வாங்கம்மா வாங்க, இனிக்காத உருளை, ஊட்டி உருளை, அருமையான உருளை, அவரக்காய் மாங்காய் அரை இருபது கிலோ நாற்பது.
ஏம்மா காய் இங்க வா.
இதோ வரேன்ப்பா. என் பேர் காயிலப்பா, சாய்.
அதை விட என்னென்ன காய்கறிலாம் வச்சிருக்க?
ஒரு கை போடுப்பா. என் மேல இல்லப்பா, கூடையில போடுப்பா. வெங்காயம், தக்காளி, கீரை, புதினா, மல்லி, சொரக்காய் எல்லா காயும் நம்மள்ட்ட இருக்குப்பா. உனக்கு என்னப்பா வேணும்?
எப்படி கீரை?
நல்லா இருக்கிறம்பா.
எப்படி உருளை?
எப்படி வேணாலும் உருளுப்பா.
எப்படி சொர?
உனக்கு இல்லாததப்பா, சொர என்ன தோடோட தர வச்சுக்கோ.
எப்படி கருணை?
அது எங்கப்பா இந்த காலத்துல பார்க்க முடியுது? ஊரெல்லாம் கர்ணம் இல்லைன்னு தான் பார்க்க முடியுது.
எப்படி வாழை?
நல்லா வாழுப்பா.
எப்படி சீப்பு?
உனக்கு தான் முடி களையவே இல்லையேப்பா, அப்புறம் எதுக்குப்பா சீப்பு?
கத்திரி? ஏம்மா இப்படி கத்துற? நீ கத்துறது உங்க வீடு வரைக்கும் கேட்கும் போல. உங்க வீடு எங்க இருக்கு?
எங்க வீடு வண்ணாரப்பேட்டையில இருக்கு.
ஓ, வண்ணாரப்பேட்டையா? தான் வெளுத்து கட்டுறீங்க போங்க. இவங்க விற்பனையில தான் வெளுத்து கட்டுறாங்கன்னு பார்த்தா துணியே வெளுத்து தான் கட்டுறாங்க போல.
திருச்சியில பிறந்துட்டு சென்னையில பிறந்த மாதிரி இப்படி பேசுறாங்களே, இவங்கெல்லாம் பள்ளிக்கூடத்துல வாத்தியார் சொன்னதை எங்க ஒழுங்கா காதுல வாங்கியிருக்க போறாங்க? அதையும் தான் காட்சிப்படுத்தி பார்ப்போமே. காட்சி இரண்டு. இடம் வகுப்பறை. கதாபாத்திரங்கள்: தமிழையாவாக சே ஜாய்வின்ராஜ், மாணவர்களாக சே சுஜித் மற்றும் ஏ நிக்சன் ஹார்லி. வகுப்பறைக்கு செல்வோம் வாருங்கள்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
வணக்கம் மாணவர்களே. மரியாதைலாம் மனசுல இருந்தா போதும். உட்காருங்க உட்காருங்க.
நீங்க சொன்னா சரியாதான் ஐயா இருக்கும்.
நீங்க சொன்னா சரியாதாங்க ஐயா இருக்கும்.
சரி, இன்னைக்காவது எல்லாம் வீட்டு பாடம் எழுதி வந்தீர்களா?
ஐயா ஐயா நான் எழுதிட்டேயா.
நான் சுஜித்தே திரு திருன்னு முழிக்கிற, எழுதிட்டு வந்தியா இல்லையா?
அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைங்க, அதனால எழுதலைங்க ஐயா.
என்ன ஆச்சு அவங்களுக்கு?
குக்கர் வெடிச்சு கையெல்லாம் புண்ணாயிடுச்சுங்க ஐயா.
எப்படி ஆச்சு? பழைய குக்கரா இருந்தா மாத்திர வேண்டியதானேப்பா.
அது இல்லைங்க ஐயா, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு எனக்கு குக்கரில் ஒரு டம்ளர் அரிசியும் ரெண்டு டம்ளர் தண்ணியும் வைக்க சொன்னாங்களா, வச்சதுனால தான் குக்கரே வெடிச்சது.
வச்சியா? கரெக்டா வச்சுமா வெடிச்சிச்சு?
ஆமாங்க ஐயா, அரிசியையும் தண்ணியையும் டம்ளரோட சேர்த்தே வச்சுட்டேங்க ஐயா.
உன் அறிவுக்கு நீ எங்கேயோ போக போறடா.
எங்கள் அப்பாவும் என்னை அடிக்கடி இப்படி தான் சொல்லுவார்.
சரி, மனப்பாட செய்யுள் படிச்சுட்டு வர சொன்னனே, அதையாவது சொல்லு கேட்போம்.
உடலில் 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 உறுதி உடையவரே.
ஐயா ஐயா நான் சொல்றேன்யா. உடலில் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம், இடமும் பொருளும்.
நிக்சன், நீ நல்லா சொல்லுவேன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் சுஜித்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம், அவனும் கரையேறி வரட்டும்.
ஐயா, அவன் சட்டை ஏற்கனவே கரையாக தான் இருக்கு.
சரி சுஜித், நீ சொல்லு கேட்போம்.
உடலின் உறுதி உடையவரே உலகில் உலகில்.
ரொம்ப திணறாதடா, உனக்கு என்ன வருதோ அதை சொல்லு.
ஐயா, இந்த ஒரு நிமிஷம் இருங்க ஐயா.
ஏ பார்த்து படி.
ஐயா, அவன்கிட்ட புத்தகம் இருந்தா தானேயா படிப்பான், அவன்கிட்ட புத்தகமே இல்லையா?
படிச்சு முன்னேறதுக்கும் வீட்டு படி ஏறுறதுக்கும் வித்தியாசம் தெரியாத படி இருக்குங்க இந்த காலத்து பிள்ளைங்க.
ஐயா, இது வரைக்கும் நீங்கள் இந்த சுஜித்தை ஒரு மாணவனாக தான் பார்த்துருப்பீங்க. இனிமே தான் ஒரு கலைஞனாக பார்க்க போறீங்க. இந்த நாள் உங்கள் கேலண்டரில் குறித்து வச்சுக்கோங்க. இன்னையிலேருந்து எனக்கும் உங்களுக்குமான உறவு மேம்பட தொடங்கிருச்சு. இந்த மேம்பாட்டில் நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே ஒரு நாள் இதே மேடையில் விஐபியாக வந்து நிற்பேன். அன்னைக்கு நீங்கள் தான் என் தமிழ் ஐயான்னு சொல்லி உங்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி உங்களை பெருமைப்படுத்தி சிறப்புரையை தொடங்கலை. என் பேர் சுஜித் இல்லை.
உனக்கு எது வருதோ இல்லையோ, சினிமா வாசனம் நல்லா வருதுடா உனக்கு.
பயப்புள்ள ரஜினி படம் நிறைய பார்ப்பான் போலயே, மனப்பாடம் நல்லா வருதோ இல்லையோ, இவனுக்கு சொந்த படம் நல்லா வருது.
அடுத்த நாள் பாட வேலை தொடங்கி வீட்டு பாடம் கொடுக்கப்படுகிறது.
நாளைக்கு வரும்போது கால்நடை மருத்துவம் பற்றி குறிப்பு எழுதிட்டு வந்துருங்கப்பா.
ஐயா ஐயா காலால் நடந்து சென்று மருத்துவம் பார்ப்பதுதான் கால்நடை மருத்துவமா ஐயா?
ஒரு கால் கால் தரையில் படாமல் வளர்ந்த குழந்தையாக இருக்குமோ?
கொஞ்சமாவது மூளையை யூஸ் பண்றா.
ஐயா ஐயா நம்ம கிளாஸ் ரூம்ல நாலு மூளை இருக்குங்கய்யா, எந்த மூளைங்கய்யா யூஸ் பண்றது?
எந்த மூளைங்கயா யூஸ் பண்றது?
இப்படியே பேசியிருந்தா நல்ல கலைஞரா வருவீங்கடா.
உங்க ஆசீர்வாதத்துக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா.
அன்னைக்கே அது எங்க தமிழையாவை என்கிட்ட சொல்லியிருந்தா கவுண்டருக்கு மணி அடிக்கிறேனா கவுண்ட மணியா ஆகியிருப்பேனே. இவங்க எப்படியும் பெரிய அறிவாளியா தான் வருவாங்க போல. இவங்கெல்லாம் ஸ்கூல்லே வாத்தியார் அந்த பாடுபடுத்துறாங்களே, வீட்டுல இருக்கவங்கள என்ன பாடுபடுத்துவாங்களோ.
அதையும் தான் அவங்க வீட்டுக்கு போய் பார்த்திடலாமே. காட்சி மூன்று. இடம் அளப்பறை இல்லம். கதாபாத்திரங்கள்: அக்காவாக ஆ கோபிகா, தம்பியாக ஏ நிக்சன் ஹார்லி. இதோ காட்சி.
தம்பி தம்பி, என்னடா ஆச்சு? ஏன் சோகமா இருக்க?
அட போக்கா, இங்கிலீஷ்ல ஒரு மார்க்ல போயிருச்சுக்கா.
ஒரு மார்க் தானே, கவலையை விடு, விட்டதை அடுத்த பரீட்சையில புடிச்சுக்கலாம்.
அவன் வாங்கினதே ஒரு மார்க்குன்னு தெரியாம சொல்லுது பாரு.
அவசரமாக பள்ளிக்கு செல்ல கிளம்பும் அக்கா தம்பி இடையேயான உரையாடல்.
அக்கா அக்கா ஸ்கூலுக்கு நேரமாச்சு, இவ்வளோ நேரமா சமைக்கிற?
நான் என்ன சும்மாவா இருக்கேன்? சமைச்சிட்டு தானே இருக்கேன்.
மொத்தமா ரெண்டு தோசை ஊற்றி எடுத்துட்டு வா போதும்.
வரேன் இரு. இந்தா சாப்பிட்டு சீக்கிரமா ஸ்கூலுக்கு கிளம்பு.
இவ்வளோ மொத்தமா நீயே சாப்பிடு.
நேரமின்மையின் காரணமாக மொத்தமாக இரண்டு தோசை மட்டுமே போதும் என்று கூறியதை மொத்தமாக தப்பா புரிந்து கொண்ட அக்கா.
அக்கா கடைக்கு போறேன், பாவக்காய் வாங்கிட்டு வரலான்னு இருக்கேன், வேற ஏதாவது வேணுமா?
பாவக்காய் வாங்கிட்டு வந்து புண்ணியம் இல்லை, நான் சாப்பிட மாட்டேன்.
பாவக்காயில் ஏது புண்ணியம், பாவம் தானே.
வீட்டுல டப்பு ஏதும் இல்லை, வருமா டப்பா வாங்கிட்டு வந்துடு.
டப்பு வாங்க என்கிட்ட டப்பு இல்லை.
உட்காந்து எந்திரிச்சா முட்டிக்காலெல்லாம் ரொம்ப வலிக்குது.
வயசானா வலி வரதானே செய்யும்.
இந்த காலுக்கும் அதே வயசுதான் ஆகுது, இந்த கால் ஏன் வலிக்கல?
இம்மைக்கும் சரியில்லை, அம்மைக்கும் சரியில்லையோ?
வரும்போது கோடாலி வாங்கிட்டு வந்துடு.
உனக்கு எதுக்கு கோடாலி, நீ என்ன மரமா வெட்ட போற?
உன்கிட்ட பேசிட்டு இருக்க நேரத்துக்கு அதையாவது வெட்டுவேன்.
போராட்டம் நிறைந்த இன்றைய வாழ்க்கையை பூந்தோட்டமாக மாற்ற தேவை நகைச்சுவை. அந்த நகைச்சுவை உணர்வு நம் அனைவரிலும் உள்ளது என்பதை இந்நிகழ்வு நமக்கு உணர்த்துகிறது. டபுள் மீனிங் வேர்டு என்றாலே தவறாக புரிந்து கொள்ளும் இன்றைய சமூகத்தினரின் எண்ண போக்கினை சரியான முறையில் வழிநடத்தி செல்வதற்கான ஒரு முயற்சியே இந்நிகழ்ச்சி. இனி சிலேடை சொல்லின் பொருளறிந்து சிந்தித்து செயல்படுவோம் என்று கூறி நிகழ்ச்சி.